விளாத்திகுளம் அருகே லேசான மழைக்கே குளம் போல் தேங்கியுள்ள பள்ளி வளாகம். பள்ளி மாணவ மாணவிகள் சேற்றுக்குள்ளும் சகதிக்குள்ளும் நடக்கும் அவலம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள படர்ந்தபுளி கிராமத்தில் அரசு உயர்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் கட்டுவதற்கான பணி கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இன்று பெய்த லேசான மழையின் காரணமாக பள்ளி வளாகங்கள் முழுவதும் மழைநீர் தேங்கியதால் பள்ளி மாணவ மாணவிகள் சேற்றுக்குள்ளும் சகதிக்குள்ளும் நடக்கும் அவல நிலை உள்ளது. பள்ளி வளாகத்திற்கு வெளியே அதிக அளவில் காலியிடங்கள் இருந்தும் பள்ளி வளாகங்களுக்குள் கட்டுமான பொருட்களை கட்டுமான பணியாளர்கள் வைத்து இடையூறு செய்வதும், கட்டுமான பணி பொருட்கள் செய்யும் பொழுது ஆங்காங்கே சிதறி கிடக்கும் பெரிய அளவிலான ஆணிகள் மற்றும் சிறிய கட்டைகளினால் பள்ளி மாணவ மாணவிகள் கால்களில் குத்தி காயம் ஏற்படும் நிலை உள்ளது. பள்ளி வளாக வாயிலில் தண்ணீரை தாண்டி செல்வதற்காக மிதிப்பு கட்டைகள் வைக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவ மாணவிகள் காலில் வெறும் காலில் செருப்பு இல்லாமல் நடப்பதால் அந்த மிதப்பு கட்டையில் உள்ள ஆணிகள் வெளியே நீட்டியபடியும் மரக்கட்டை சிராய்கள் பள்ளி மாணவ மாணவிகளின் கால்களில் குத்தும் நிலையில் உள்ளது. அதேபோல பள்ளி மாணவ மாணவிகள் உணவு இடைவேளையின் பொழுது கைகளை கழுவும் இடம் அருகே கழிவு நீரை தேக்கி வைப்பதற்காக சுமார் பத்தடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டப்பட்டு அந்த பள்ளம் உரிய பாதுகாப்பு இன்றி உள்ளது. பள்ளி மாணவ மாணவிகள் காலணிகளை அணிந்து வகுப்பறைக்குள் வரக்கூடாது என்று பள்ளி நிர்வாகம் கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் வெறும் காலில் மழை சகதிக்குள் நடக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உடல்நிலை குறைபாடு ஏற்படும் நிலை உள்ளது. அதேபோல கட்டுமான பணியில் ஈடுபடும் ஊழியர்கள் பள்ளி வளாகத்திலேயே அறை எடுத்து தங்குவதாகவும் இதனால் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருப்பதாகவும் பணியாளர்கள் ஆபத்தான முறையில் கட்டுமான பணிகளை மேற்கொள்வதால் பள்ளி வளாகத்திற்குள் ஆங்காங்கே இருக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே பள்ளி வளாகத்திற்குள் மழைநீர் தேங்காதவாறு உடனடியாக சிமெண்ட் தளம் அமைத்து கட்டுமான பணியாளர்களையும் கட்டுமான பொருட்களையும் பள்ளி வளாகத்திற்குள் இருந்து வெளியே அப்புறப்படுத்த வேண்டும் என்று அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். இது தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட படந்தபுளிங்கிற கிராமம். இங்க வந்து பின்னாடி வந்து பத்தாம் வகுப்பு வரை பள்ளிக்கூடம் இருக்குது. சுமார் முந்நூறு பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க பள்ளிக்கூடம் போறதுக்கு கூட சரியான ஒரு பாத வசதி இல்லை. கொஞ்சம் மழை பெஞ்சாலும் கூட தண்ணி பெட்டி கிடக்குது. இந்த தண்ணி மேலதான் நடக்கிறாங்க. ஏற்கனவே நோய் அபாயம் அதிகமா ஏற்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தண்ணிக்குள்ளேயே போய் தண்ணிக்குள்ளேயே வரக்கூடிய சிறுவர்களா இருக்காங்க. ஒண்ணுல இருந்து பத்து வரை உள்ள இருக்கு. அவங்க இது கூடயே தான் போறாங்க. அது போக உள்ள வந்து பள்ளிக்கூடம் புதிய கட்டடம் நடக்குன்னு சொல்றாங்க. அவங்க உள்ளேயே பொருளை பூரா இறக்கி வச்சிருக்காங்க. இந்த கான்ட்ராக்டுக்கு பலகைகளை அடிக்கக்கூடிய பலகையில பூரா பெரிய பெரிய ஆணிகளா இருக்கு. அந்த ஆணிகள் பூரா அங்கங்க கிடக்கு. அந்த பலகையிலேயே ஆணி இருக்கு. அது மேலேயே பிள்ளைங்க மிதிக்கக்கூடிய சூழ்நிலையில அப்படியே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம இந்த பள்ளிக்கூடத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமா அந்த கையை கழுவக்கூடிய இடத்துல சின்ன பிள்ளைங்க தட்டெல்லாம் கழுவி தண்ணி போகக்கூடிய கழிவுல பத்தடி உயரத்துக்கு பெரிய தொட்டியை அதெல்லாம் நீர் பூரா தங்குது, கழிவு தொட்டியா வச்சிருக்காங்க. அது பக்கத்துலயே இருக்கு. அதுக்கு எந்த மூடியும் எதுவுமே பாதுகாப்பே இல்லை. ஒருவேளை வழுகி விழுந்தா கூட குழந்தைகள் அதுக்குள்ள விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. குழந்தைகள் உள்ள போயிட்டு வர்றதுக்கே அச்சப்படக்கூடிய சூழ்நிலையில இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறாங்க. எனவே அது போக இந்த உள்ள பெரிய புது பில்டிங் நடக்கிற இடத்துல அவங்களே உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்து அவங்களே இரவு நேரம் அங்கேயே தங்கிக்கிறாங்க. அதனால பிள்ளைகளுக்கும் போதிய பாதுகாப்பு இல்லாத அளவுல போக வர சூழ்நிலையில இருக்கு. அதனால உடனடியா இதை சாலை அமைச்சு கொடுத்து இந்த பள்ளிக்கூடத்தை பாதுகாக்கன்னு கேட்கிறோம். அது போக இந்த தொகுதி வந்து விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிங்கிறதும் ஆளுங்கட்சியின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. மதிப்பிற்குரிய திமுகவோட மகளிர் அணி தலைவியா இருக்கக்கூடிய நம்ம கனிமொழி அவங்க ரெண்டாவது முறையா ஜெயிச்சக்கூடிய இந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி இன்னமும் கூட பள்ளிக்கூடத்துக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறுவர்கள் கூட பாதுகாப்பு இல்லாத இப்படி சிறிய மழையை கூட தாங்கி கொள்ள முடியாத ஒரு ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமா அந்த பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்கு.